ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே அற்புதமான தியானத்தை செய்து கொண்டு வருகிறோம். அதிலும் இப்பொழுது நாம் கரூர் தியான மகா யக்ஞம் சிறப்பை நடைபெறுவதற்காக நாம் சங்கல்ப தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சங்கல்ப தியானம் என்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் நாம் செய்வது இது உலக நன்மைக்காக, நம்முடைய நன்மை அல்ல, உலக நன்மைக்காக நாம் இந்த தியானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். உலகில் இருக்கிற எல்லா ஒவ்வொரு மனிதரும் தியானியாகவும் சைவ உணவாளராகவும் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இது. இந்த தியானம் என்பது அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்று. சோ அதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் தவறாமல் கலந்து கொண்டு நாம் நமது குருவின் சங்கல்பமான தியான ஜெகத், பிரமிட் ஜெகத், சாகாரஹார ஜெகத்க்கு நம்மளால் முடிந்த அளவு உதவி செய்யலாம் மாஸ்டர்ஸ். நன்றி. இன்றைக்கு நாம் எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்களின் தகவல், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்க்கலாம். நாம் இப்பொழுது பத்ரிஜி அவர்கள் கொடுக்கும் தகவல் என்பது ரொம்ப அழகாக நமது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அவர் கொடுத்து கொண்டு வருகிறார் அல்லவா? அதிலும் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்திலிருந்து நாம பார்த்துட்டு இருக்கோம். அதிலும் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது டிட்டாச் என்ற நம்முடைய ஆன்ம பாடம். இது நம்மளுடைய 11வது பாடம். அதிலும் அந்த 11வது பாடம் என்பது ஒவ்வொரு 22 பாடங்கள் என்று நாம பார்த்தோம். அதிலையும் இப்ப நம்ம 11வது பாடம் மிகவும் முக்கியமான பாடம். அதனாலதான் சார் வந்து 4வது நாளாக இதை தொடர்ந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, தகவல் மூலமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தகவல்கள் அப்படின்னு நமக்கு ஒவ்வொரு நாளுமே ரொம்ப அழகா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நமக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தகவலை ஃபர்ஸ்ட் சார் நமக்கு குலாலம்பூர் ஏர்போர்ட்ல இருந்து 18th August 2016ல எழுதியிருக்காங்க. முதல்ல ஆங்கிலத்துல, அதன் பின் அதனுடைய தமிழாக்கம். Detach 4. Just as you should avoid clinging to things, it is also foolish to become overly attached to ideas and beliefs. What may work in one situation or circumstance may not serve in another. Some of the greatest suffering on earth plane at this time is centered on people's adherence to opposing beliefs and their attempt to impose their credos on others. However, what is true for you may not be true for the person next to you. This does make anyone wrong. You are individual and collectively in various stages of creative learning at all times.
Part of your soul lesson on earth is to find your personal truth, yet know that is evolving and changing, not fixed, rigid, shared, or unquestionable. There is no cosmic right or wrong. There is only love. If you are going to be attached to anything, let it be to the divine quality for yourself and others without condition. Release your unhealthy grasping for everything else. இதனுடைய தமிழாக்கம்: பற்றின்மை 4. நீங்கள் பொருட்களை பற்றிக் கொள்வதை தவிர்ப்பது போலவே கருத்துக்கள் மற்றும் நம்பிக்கைகளில் அதிகமாக பற்றுக்கொள்வதும் முட்டாள்தனம். ஒரு சூழ்நிலையில் வேலை செய்யும் ஒன்று மற்றொரு சூழ்நிலையில் வேலை செய்யாமல் போகலாம். இந்த நேரத்தில் பூமியில் மிகப்பெரிய துன்பங்களில் ஒன்று மக்கள் எதிர்க்கும் நம்பிக்கைகளை பின்பற்றுவதும் தங்கள் நம்பிக்கைகளை மற்றவர்கள் மீது திணிக்கும் முயற்சியும் ஆகும். ஆனால் உங்களுக்கு உண்மையாக இருப்பது அடுத்தவருக்கு உண்மையாக இல்லாமல் இருக்கலாம். இது யாரையும் தவறாக ஆக்கும். நீங்கள் தனிப்பட்ட மற்றும் கூட்டாக எல்லா நேரங்களிலும் ஆக்கப்பூர்வமான கற்றலின் பல்வேறு நிலைகளில் இருக்கிறீர்கள். பூமியில் உள்ள உங்கள் ஆன்மா பாடத்தின் ஒரு பகுதி உங்கள் தனிப்பட்ட உண்மையை கண்டறிவது. ஆனால் அது நிலையானது, கடினமானது, பகிரப்பட்ட அல்லது சந்தேகத்திற்கு இடமில்லாதது அல்ல. அது உருவாக்கிறது மற்றும் மாறுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தில் சரி அல்லது தவறு இல்லை என்பது அன்பு மட்டுமே உள்ளது. நீங்கள் எதன் மீதாவது பற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்றால் அது இந்த தெய்வீக குணத்தின் மீது இருக்கட்டும். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நிபந்தனையின்றி மற்ற அனைத்தின் மீதும் உங்கள் ஆரோக்கியமற்ற பிடிப்பை விடுங்கள். பத்ரிஜி. சோ இது மாஸ்டர் சார் நமக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான தகவல். இந்த பற்றின்மை அப்படின்றது எப்படிப்பட்டது இல்லையா? எல்லாத்துலயும் இருக்கணும்ன்றாங்க, அதே சமயத்துல இல்லாம இருக்கணும் அப்படின்றாங்க. இருந்தாதான் நாம இந்த வாழ்க்கைய அற்புதமா கொண்டு போக முடியும். நமக்கு ஒரு விஷயத்து மேல பற்று இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த விஷயத்துல பற்று இருக்கணும், எந்த விஷயத்துல பற்று இருக்கக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய விவேகத்தை சார்ந்தது. ஒரு விஷயத்துல பற்று வைக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியுது, ஓ இது வேணுமா வேணாதா வேணாமா அப்படின்னு, தேவையானதா தேவையற்றதா அப்படின்னு சொல்லி நாம முடிவு பண்ண முடியும். ஏன்னா அப்ப நமக்கு அது சில அனுபவங்களை கொடுக்கும். அப்பதான் நம்மளால செய்ய முடியும். சோ எந்த விஷயத்துல அனுபவங்கள் வைக்கணும், எந்த விஷயத்துல அனுபவங்களை வைக்க கூடாது. ஏன்னா அந்த அனுபவங்களை நாம வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பற்று இருக்கும் பொழுது எந்த விஷயம்ல இன்னைக்கு பாருங்க அழகா சொல்றாங்க, நீங்க பொருட்கள் மேல எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, நம்ம பொருட்கள் மேல நாம பற்று இருக்கக்கூடாது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நாம எதுல எப்போ அதை விட்டுட்டோம். ஆனா இப்ப வேற எந்த விஷயத்துல நாம வச்சிருக்கோம்? சில நம்பிக்கைகள்ல வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கைகள்ல சில கருத்துக்கள் மேலயும் நாம பற்று வச்சிருக்கோம். தேவையில்லாத கருத்துக்கள் அவை, நம்பிக்கைகள் அவை. அதை நாம தவிர்த்திரணும். அதுலயும் நாம பற்று கொள்ளக்கூடாது. அது கூட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு சின்ன வயசுல சில விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க, சொல்றாங்க பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, எதிரில கருப்பு பூனை போனா போகக்கூடாது, பூனை கிராஸ் பண்ணா போகக்கூடாது, வெளியில வீட்டுக்குள்ள வந்துடணும் அப்படின்னு, தும்முனா வெளியில போகக்கூடாது. இதெல்லாம் தேவையில்லாத நம்பிக்கைகள். அதுல இருந்தெல்லாமே நாம வெளியில வந்துடணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், சில கருத்துக்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதுலெல்லாம் நாம தான் செக் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அப்ப தெரியாது. ஏன்னா அவங்க தியானம் பண்ணல, இப்ப நாம தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில எது இருக்கோ அதை நாம தான் அனலைஸ் பண்ணி தேடி அதை தவிர்த்திடணும். அது முட்டாள்தனம். ஒரு சூழ்நிலையில அது வேலை செஞ்சிருக்கோம், ஆனா மற்றொரு சூழ்நிலையில அது வேலை செய்யணும்ன்ற அவசியமும் கிடையாது. சோ அது எல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு வேற ரீசன் இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையில நம்ம வெளியில கிளம்பும் போது ஒரு பூனை குறுக்க போச்சுன்னா அவங்க போன வேலை சக்சஸ் ஆகாம இருந்ததுக்கு காரணம் அந்த பூனை போச்சுன்றதுக்காக சக்சஸ் ஆகல அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இல்ல ஒரு பூனைய ஒரு பூஜை பண்ணும் பொழுது ஒரு பூனைய ஒரு கூடைக்குள்ள வச்சாதான் அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அது எல்லாமே அன்றைய சூழலுக்கு அது தேவையா இருந்தது. அது அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது. எவ்ரி டைம் அது கரெக்ட்ன்றது கிடையாது இல்லையா? இப்ப இருக்கிற பிரச்சனைகள்லயே முக்கியமான பிரச்சனை எது அப்படின்னா, நாம அந்த நம்பிக்கைகளை எதிர்க்கணும். அது ஒண்ணு. அவங்க மத்தவங்களும் இதை ஃபாலோ பண்ணணும், இதுதான் சரி அப்படின்னு திணிக்கிறாங்க பாத்தீங்களா, அதை நாம தவிர்த்திரணும். இதுதான் கரெக்ட் அப்படின்னு நாம திணிக்கிறோம் மத்தவங்களுக்கு, அதை தவிர்த்திரணும். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ உலகத்துல. ஏன்னா நமக்கு சரியா இருக்கிறது மத்தவங்களுக்கு சரியில்லாம இருக்கலாம் இல்லையா? இப்ப என்னுடைய நான் என்ன கத்துக்கணும்னு இந்த பூமிக்கு வந்திருக்கேனோ அதற்கேற்பதான் நான் போற இடத்துல நடக்கும். மற்றவங்களுக்கு அதுவே நடக்கும்னு கிடையாது. ஏன்னா மத்தவங்களுடைய கொஸ்டின் பேப்பர் வேற, அவங்க வேற ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக்கொள்றதுக்கு தானே வந்திருக்காங்க. அப்ப பூனை குறுக்க போனா அவங்களுடைய காரியம் வெற்றிகரமா நடந்திருக்கலாமே, நடக்கலாமே, எனக்கு நடக்காம போயிருக்கலாம், அவங்களுக்கு நடக்கலாமே. அப்ப நான் சொல்றது அது தவறு தானே. அதுதான் இவ்வளவு வருஷமா நடந்துட்டே வந்துட்டு இருக்கு. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம வாழ்க்கையில. சோ அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாம தேடி அதை எல்லாத்தையுமே தவிர்த்திடணும்.
இது யாரையும் ஈஸியா வந்து தவறான பாதைக்கு கொண்டு போயிடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா நாம வந்து ஒரு இண்டிவிஜுவலா இருக்கிற ஒரு கான்சியஸ்னஸ், சில விஷயங்கள்ல இண்டிவிஜுவலா இருக்கிற கான்சியஸ்னஸ், சில விஷயங்கள்ல நாம கூட்டா செயல்படுற கான்சியஸ்னஸா நாம இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையிலையும் நாம இருக்கோம். எல்லாருமே ஒரே நிலையில இல்ல. நம்ம பார்த்திருக்கோம் ஆன்மாவுடைய நிலைகள், ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு நிலையில இருக்கு. அப்ப அந்த நிலைக்கேற்பதான் அவங்களுடைய மனம் அப்படின்றது இருக்கும், அதுக்கேற்பதான் அவங்க செயல்படுவாங்க. ஏன்னா எதுவுமே இப்ப ஒரு பால ஆன்மாவா இருக்குன்னா அந்த ஆன்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப எல்லாத்தையுமே நம்பும். அப்ப அவங்க அதற்கேற்பதான் செயல்படுவாங்க. அப்ப நாம அவங்களுக்கு சொல்றது, ஒருத்தருக்கு ஒண்ணுமே இல்லாம கிளீன் ஸ்லேட்டா இருப்பாங்க. நாம சொல்ற விஷயங்கள் அதுக்குள்ள போய் அது சேரும். அந்த மாதிரி அந்த விஷயங்கள் போய் சேரும் பொழுது நாம அவங்களுக்கு திணிச்சிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து டைரக்டா தியானத்துக்கு வந்திருப்பாங்க. தியானத்துக்கு வரும் பொழுது அப்ப என்ன ஆகும், அவங்க அத வந்து உள்ள அவங்க ஒரு பதிவா இறக்கம் பண்ணிக்கிறாங்க. அது தவறு இல்லையா? நம்மளோட இந்த ஆன்மா இந்த பூமிக்கு வரும் பொழுது அது ஒரு பகுதி ஆன்மாவா தான் இந்த பூமிக்கு வருது. அப்ப நம்மள நாம யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். சோ அது தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது சில சமயங்கள்ல கடினமா இருக்கும், சில பேருக்கு ஈஸியா இருக்கும், சில பேருக்கு வந்து என்ன சொல்றது, பகிரப்பட்டதா இருக்கலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா ஒரு விஷயம் இங்க கான்ஸ்டன்டா என்ன தெரியுமா, நாம வந்து இது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதை நாம தான் உருவாக்கிட்டு இருக்கோம். அண்ட் அந்த சூழலுக்கேற்ப நம்மளுடைய அந்த டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ப நம்மளுடைய அந்த எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு சேஞ்சஸ் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய ஏன்னா அந்த கற்றல் எப்படி இருக்கோ அதுக்கேற்ப தான் அது இருக்கும். இங்க இந்த பிரபஞ்சத்துல நம்ம பார்த்திருக்கோம், சரியா எது தவறு அப்படின்றது எதுவுமே இல்ல. என்ன இருக்கு அப்ப? அன்பு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு விஷயத்துல சரி அப்படின்றது உங்களுக்கு அது சரியில்லாம இருக்கலாம், உங்களுக்கு சரின்றது எனக்கு சரியில்லாம இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல எப்படி நம்ம இதுக்கு முன்னாடி லெசன்ல கூட சொல்லியிருக்கோம், ரைட்டா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல, நம்ம அன்பா இருந்தா போதும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அப்ப என்ன இருக்கு இந்த பிரபஞ்சத்துல? அன்பு மட்டும்தான் இருக்கு. எல்லாமே சரிதான் இங்க. அவங்கள சூழலுக்கு ஏற்ப அது நடந்துட்டே தான் இருக்கு. அண்ட் எதன் மீதாவது நீங்க பற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆன்மீகத்துல இந்த தெய்வீக குணம், அன்பு அப்படின்ற அந்த தெய்வீக குணத்துல மட்டும் நாம கருணை, இந்த மாதிரியான தெய்வீக குணங்கள்ல மட்டும் பற்று வைங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்ற விஷயங்கள் மேல எதுலயுமே பற்று வேண்டாம், எந்த நிபந்தனையும் வேண்டாம், யார் மீதும் நிபந்தனையும் வேண்டாம்.
நமக்கு வேண்டியது வந்து இது மற்ற விஷயங்கள்ல இருக்கிறது என்ன அப்படின்னா ஆரோக்கியமற்ற தேவையில்லாத ஒரு பற்றுதான். எதுல அப்ப தேவை பற்று எதுல இருக்கணும் அப்படின்னா இந்த தெய்வீக குணங்கள் மேலதான். தெய்வீக குணங்கள்னா என்ன? அன்பு, கருணை, இவை எல்லாமே தான் தெய்வீக குணங்கள். மற்ற விஷயங்கள் எல்லாமே தெய்வீக குணங்கள் அப்படின்றது கிடையாது. எல்லாமே ஒவ்வொருக்கும் மாறிட்டே இருக்கும். ஆனா மாறாதது எது? அன்பு, நட்பு, கருணை, இவைதானே. அப்ப நாம இதுல தானே கருணையோட அன்போட நாம இருக்கணும் இல்லையா? எல்லா விஷயத்திலயுமே நான் சொல்றதுதான் கேட்கணும், நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு நாம திணிக்க கூடாது இல்லையா? எனக்கு அது சரியா இருந்திருக்கலாம், மற்றவங்களுக்கு அது சரியா இருக்கணும்ன்ற அவசியமும் இல்லை. சோ ஃப்ரெண்ட்ஸ், நாம எதுல பற்று வைக்கணும், எதுல பற்று வைக்க கூடாது அப்படின்றது நமக்கு இன்னைக்கு ரொம்ப அழகா சொல்லி கொடுத்திருக்காங்க. இதை நமக்கு எல்லா மாஸ்டர்ஸும் சொல்லி கொடுத்திருக்காங்க, திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல சொல்லி கொடுத்திருக்காரு. நமக்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பற்று வைங்க, எதுல பற்று வைங்க, பூஜை பண்றதுல பற்று வைங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன்னா அப்ப அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். கடவுளை நினைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுளை போய் பாருங்க, இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுங்க, இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பண்ணும்போது அந்த குணங்களை நாம கத்துப்போம்னு சொல்லி. ஆனா பூஜை மேலையும் பஜனை மேலையும் ஜெபம் மேலையும் கருணை வச்சுட்டாங்களே தவிர்த்து, அன்பை வச்சுட்டாங்களே தவிர்த்து அந்த குணங்களை கத்துக்கிறதுல அந்த அன்பை செலுத்தல. ஏன்னா கடவுளுக்கு எவ்வளவு அன்பு இருக்கு, கடவுள்கிட்ட எவ்வளவு கருணை இருக்கு, அதுலதானே நம்மளுடைய அந்த நோக்கம், அதுலதானே நம்மளுடைய டார்கெட்டா நாம இருந்திருக்கணும், அதை தானே நம்ம கற்றுக்கொண்டு இருந்திருக்கணும். ஆனா நாம மாறா மற்ற விஷயங்கள் மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். ஆனா இப்ப நமக்கு இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எதுல ஃபோக்கஸ் பண்ணணும், எதுல ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, நாம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்ப நம்மளுடைய அந்த ஃபோக்கஸ் அப்படின்றத நம்ம மாத்திக்கணும் இல்லையா? எதுல நம்ம பற்று வைக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னும் அந்த பற்று நாம திணிக்க நினைக்கிறோம், அதை தான் நாம செய்யக்கூடாது. என் பையன் என் பேச்ச கேட்க மாட்டேன்றான், என் பொண்ணு என் பேச்ச கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றோம். அவங்கள விட்டுறணுமா அப்படின்னு நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கிறோம். அப்ப நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம திணிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்களுக்கு வேண்டிய சுதந்திரத்தை கொடுக்கணும். அப்ப எப்படி கொடுக்க முடியும்? அன்பை தான் கொடுக்க முடியும், கருணையை தான் நம்ம கொடுக்க முடியும். அப்ப எப்ப நம்ம அந்த அன்பு கருணை கொடுக்குறோமோ சுதந்திரம் அப்படின்றது அவங்களுக்கு தானா கிடைச்சிரும். நமக்கு தேவையான சுதந்திரம் நம்ம எப்ப கொடுக்குறோமோ நமக்கு தேவையானது கூட நமக்கு கிடைச்சிரும். சோ எதுல பற்று வைக்கணும்? தெய்வீக குணங்கள் மேல நாம பற்று வைக்கணும். மற்ற எதுல வைக்கிறதா இருந்தாலும் அது தேவையற்றதாகத்தான் இருக்கும்.
அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க சார் நமக்கு. இனிமே நாம எப்படி பொருட்கள்ல இருந்து நம்ம பற்ற நாம விலக்கிட்டோமோ, இப்ப நாம வைக்க வேண்டிய விஷயங்களை கூட சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? பொருட்கள் அப்படின்றது ஏன்னா அது எதுவுமே நம்ம கூட வராது. நம்ம பார்த்தோம், இதுக்கு முன்னாடி செஷன்ல கூட சொல்லியிருக்காங்க லாவண்யா மேடம், எதுவுமே நம்ம கூட வராது அப்படின்னு. நம்ம கூட வர்றது எதுன்னா நாம கற்றுக்கொள்கின்ற அந்த அனுபவங்களும் நாம வைக்கிற எந்த மேல பற்று வச்சு நம்ம எதை கற்றுக்கொண்டோமோ அதுதான் நம்ம கூட வரும். இந்த பொருட்கள் எதுவுமே நமக்கு பிசிக்கலா இருக்கிற எதுவுமே நம்ம கூட வராது, நமக்கும் தெரியும் அது. சோ நாம இப்போ செய்ய வேண்டியது பொருட்கள்ல இருந்து எப்படி நம்ம மனதை விளக்கிட்டோமோ, அந்த பற்றை விளக்கிட்டோமோ, அதே மாதிரி இந்த நம்பிக்கைகளும் கருத்துக்களையும் நாம விட்டுறணும். அதுவும் அது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் மேல இருக்கிற அந்த பற்றை கூட நம்ம விட்டுட்டு நம்ம பற்ற நாம இந்த தெய்வீக குணங்கள் மேல வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த PMC தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நமக்கு கிரகலட்சுமி மேடம் திருமந்திரத்துல என்ன சொல்ல தயாரா இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த திருமந்திரம் அப்படின்றது திருமூலர் கொடுத்த ஞானம், எவ்வளவு அற்புதமான ஒரு ஞானம் அது. அதை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
இணைய நண்பர்கள் அனைவரையும் இனிதான காலை பொழுதில் சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நம்ம தினம் ஒரு மந்திரம்ன்ற நிகழ்ச்சியில தினம் தினம் பார்த்துட்டு இருக்கோம். ஜூம் மூலம்னாலும் நம்ம பார்க்கறதுல ஒரு ஆனந்தம் தான். இன்னைக்கு நம்ம அந்த ஆறாம் தந்திரத்துல தலைப்பு ரொம்ப சின்னது. என்னமோ சொல்லுவாங்களே, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, குறுக தரித்த குறள் அப்படிம்பாங்க. குறளை வந்து ரெண்டே வரியில பெரிய விஷயங்களை சொல்லுவாங்கன்னு. அது மாதிரி இந்த தலைப்பு ஒரே ஒரு சொல் தான், தவம். முடிஞ்சிருச்சு. இந்த தவம் என்ற கீழே உள்ள பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி தவம்னா என்ன, தவம் புரியணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன நினைப்போம்? ஏதோ ஒரு வரம் வேணும், அப்பதான் நம்ம தவம் புரிவோம். அந்த காலத்துல காட்டுல போய் தவம் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வரத்தை வாங்கிட்டு வருவாங்கன்னு. இவர் எப்படிப்பட்ட தவத்தை சொல்றாரு அப்படிங்கிறத இந்த பாடல்ல பார்ப்போம். ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம், நடுங்குவது இல்லை, நமனும் அங்கில்லை, இடும்பையும் இல்லை, ராப்பகல் இல்லை, படும் பயனில் இல்லை பற்று விட்டார் கேண்டர். ரொம்ப ஒரு எளிமையான பாடல் தான், ஆனா அவ்வளோ ஒரு அர்த்தம் இருக்கு. ஒடுங்கி நிலை பெற்ற அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒடுங்கினா என்ன? இப்ப அந்த ஆமையை கூட சொல்லுவாங்க. ஆமைக்கு வந்து அந்த 4 காலு 5 தலை வந்து ஐம்புலன்களை குறிக்கிறதாவும், அதுக்கு வாலும் கூட ஒண்ணு உண்டா. இந்த 6ஆம் அறிவு அதை கூட உள்ள ஒடுக்கிடணும். அப்படி உள்ள ஒடுங்கி ஒடுங்கி அந்த ஆமை தேவைப்படுறப்ப மட்டும்தான் அது வெளியில வரும். மற்ற நேரம்லாம் தன்னுள்ள அது ஒடுங்கி இருக்கும். அதனாலதான் ஆயிரக்கணக்கான வருஷம் கூட அதனால வாழ முடியுதுன்றாங்க. ஹையஸ்ட் இப்ப இருக்கிற மிருகங்கள்ல பாத்தீங்கன்னா ஆமையோட இதுதான் வந்து லைஃப் ஸ்பேன் ரொம்ப அதிகம். அந்த மாதிரி ஒடுங்கி நிலை பெறணுன்றார். சில சமயம் நம்ம உள்ள ஒடுங்குவோம், ஆனா நிலையா இருக்கோமா? மீண்டும் மீண்டும் அந்த பற்று நம்மளை இழுக்குது. அப்படி ஒடுங்கி நிலை பெற்றா அவங்க உத்தமர் உள்ளமாயிடுவாங்கன்றாங்க. அந்த உத்தமரா மாறிடுவாங்க. உத்தமர்னா நமக்கு தெரியும், சத்தியத்தை ஃபாலோ பண்றவங்க அவங்களால எந்த தவறும் அவங்களால பண்ண முடியாது. அதுவும் உள்ளம்ன்றாங்க. எது மாறுது பாருங்க, வெளியில இல்ல, உள்ளம் மாறுது. சரி, அந்த மாதிரி மாறிட்டா என்னெல்லாம் நடக்காது? நடுங்குவது இல்லைன்றார். நடுங்குவதுன்னா தெரியும், நடுக்கம், ஒரு தடுமாற்றம். ஏன் நமக்கு வந்து ஒரு நடுக்கம்னா பயத்துல கூட உருவாகுது. எதற்கு நமக்கு அந்த பயம் வருது? பயம் எப்போ வருது? எல்லாருக்கும் அடிப்படையான பயம் சாவுதான், அதாவது இறப்பு. இறப்பை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா இறப்புன்றது ஏதோ ஒரு முடிவு, நான் முடிஞ்சு போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் எதையும் அனுபவிக்க இருக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள ஒரு நடுக்கமா இருக்கு. அந்த நடுக்கம் இல்லைன்றார். ஏன் அந்த நடுக்கம் இல்லையா? நமனும் அங்க இல்லை அப்படின்ட்டார். ஏன்னா யமனே அங்க இல்லையா. யமன்னா யாரு? நம்ம உயிர் எடுக்கக்கூடிய அந்த கயிறை, பாச கயிறு எடுத்துட்டு வருவான்னு சொல்லுவோம். அவனும் இல்லை, அதனால எனக்கு நடுக்கமும் இல்லை. இது டெத்தை பத்தி. இடும்பையும் இல்லை, ராப்பகல் இல்லைன்றார். இடும்பைனா என்ன? துன்பம். எதற்கு துன்பம் வருது? எல்லாமே இந்த இருமைத்தன்மைதான் துன்பமே வருது. நான் நீன்னு பிரிச்சு பார்க்கறது, நல்லது கெட்டதுன்னு பாக்குறது, சந்தோஷம் இல்லைன்னா துக்கம்னு பிரிக்கிறது. இப்படி பிரிக்க பிரிக்க நமக்குள்ள எப்பவுமே கஷ்டம் இருக்கும். ராப்பகல் இல்லைன்றார். ஏன்னா அங்க இரவும் பகலும் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான், ஒரே நிலையில தான் இருக்கு. இப்ப பூமி சுத்துறதுனால இரவு பகல் வருதுன்னு சொல்றோம். பூமி சுத்துறதுனால வருதா, இல்ல அந்த சூரியன் அங்க நிலைச்சு இருக்கிறதுனால வருதா? ஒருவேளை சூரியன் நம்ம கூடயே சேர்ந்து சுத்துதுன்னு வச்சுக்கோங்க. பகல் இருக்கவங்களுக்கு பகலே இருக்கும், ராத்திரி இருக்கவங்களுக்கு ராத்திரியே இருக்கும். அப்படிதானே? அப்படின்னா எது மாறுது? நம்ம தான் சுத்தி சுத்தி நம்மளை ராத்திரி ஒண்ணு பகல் என்னன்னு நினைக்கிறோம். இது சயின்ஸுக்காக சொல்லல, நம்மளோட துக்கம் சந்தோஷத்தை சொல்றேன். அங்க சூரியன் மாதிரி நிலையாத்தான் எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம ஒரு பக்கம் துக்கம், அதை ஒரு பக்கம் சந்தோஷம் அப்படின்னு நம்ம பிரிக்கிறதுனாலதான் நமக்கான கஷ்டங்கள் வருது.
அது இல்லாம போயிரும் அப்படின்ட்டார். அடுத்து பாருங்க, படும் பயன் இல்லை. ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா? படும் பயனா என்ன? நமக்கு காஸ் அண்ட் எஃபெக்டை பத்தி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நீ ஒரு செயல் செஞ்சா அந்த செயலுக்கான விளைவை நீ அனுபவிச்சே ஆகணும்னு. அது இல்லைன்ட்டார். அப்படின்னா கர்மாக்கள் இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் நீ ஒன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்ட, எதுலயும் உனக்கு வேற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்ததுன்னா உனக்கு கர்மாலிருந்து விடுதலை தான். அந்த நல்ல கர்மாவா இருக்கட்டும், தீய கர்மாவா இருக்கட்டும், அதை அனுபவிக்க நம்ம திருப்பி எடுக்கணும். அந்த அனுபவத்துல மீண்டும் ஒரு அனுபவத்தை பெறணும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, ஒரு அனுபவங்கள் இருக்கு. பிரச்சனைகள்ன்றதை விட அது ஒரு வாழ்க்கை நிலை. ஆனா பற்று விட்டாருக்கு அதுவும் இல்லைன்ட்டாங்க. யாருக்கு அந்த படுபயன் இல்லை? அந்த கர்மா யாருக்கு இல்லை? பந்தம், பாசம், பற்று, அதுல சிக்காம இருக்கிறவங்களுக்கு இல்லை. அதுதான் முதலே உத்தமர் உள்ளம்ட்டு. உத்தமர் உள்ளமா இருந்தா இந்த பந்தம் பாசம் பற்றுல இருக்க மாட்டாங்க. அப்படின்னா வீட்டை விட்டுட்டு உலகத்துக்கு எங்கேயோ விட்டு போறதில்லை. அதுக்கு ஒரு சின்ன பதிவு ரொம்ப அழகா இருந்தது. உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, வேலைக்கு போறது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. சரி, இப்ப வேலையை விட்டுட்டியா சந்தோஷமா இருப்பியா? இல்ல. கல்யாணம் பண்ணா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப கல்யாணம் பண்ணாம இருந்தா சந்தோஷமா இருப்பியா? அங்கேயும் இல்ல. அப்ப ஒரு எந்த இடத்துல நமக்கு சந்தோஷம் இருக்கு, எங்க இல்லைன்னு நமக்கே தெரியல. இத பண்ணா நல்லா இருக்கும், இல்ல பண்ணாட்டி நல்லா இருக்கும், அதை முடிவு பண்றது கூட நமக்கு தெரியல. அதுக்கு அந்த குரு வந்து சொல்றாரு, உனக்கு இதெல்லாம் பிடிக்கல, சரி இதெல்லாம் வேண்டாம், உனக்கு இது ஜாபு பிடிக்கல, உனக்கு கல்யாணம் பிடிக்கல, வீட்டுல இருக்கிற உறவினர்கள் கூட எனக்கு கஷ்டம் வருது, சரி வா என் கூட வந்து இருந்துரு, நானே உனக்கு சாப்பாடு போடுறேன், உன்னை எல்லாம் வச்சுக்கிறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நீ எப்பயும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அவரும் சரின்னு போயிருப்பாரா? ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் அப்பப்ப வந்து செக் பண்ணுவேன், நீ சந்தோஷமா இல்ல நான் வந்து துக்கத்துக்கு சோறு போடுறதா இல்லை அப்படின்னாராம். இப்ப நம்ம யோசித்து பாருங்க, நம்ம எதற்காக சந்தோஷம் துக்கம், நம்ம எதெல்லாம் துக்கம்னு நினைக்கிறோமோ அதை விட்டுட்டா சந்தோஷமா இருப்போமான்னு முதல்ல யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? இந்த ரொம்ப அழகா இருக்கு இந்த பாடல். இந்த பாடலை பாருங்க. ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம். உள்ளத்துக்குள்ள ஒடுங்கி நிலையா இருக்கிற அந்த உத்தமர் உள்ளம் இருந்தா நடுங்குவதும் இல்லை, பயமும் இல்லை, நமனும் அங்கில்லை, நம்மளை உயிர் எடுக்கக்கூடிய யமனும் அங்கில்லை. ஏன்னா இரவான்னு பெருநிலைன்னு தெரிஞ்சு போயிடும். இடும்பையும் இல்லை, துன்பமும் இல்லை, ராப்பகலும் இல்லை, இருமைத்தன்மையே இல்லை. அதனால படும் பயனும் இல்லை, கர்மாவும் இல்லை, பற்று விட்டார்க்கு, அந்த பற்ற விட்டவங்களுக்கு அப்படின்றார். மீண்டும் ஒரு அழகான பாடலோட நாளை மீண்டும் சந்திப்போம். மாஸ்டர்ஸ், வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
Okay madam. ரெண்டுமே கொஞ்சம் சிங்க் ஆன மாதிரி இருந்தது இல்லையா இன்னைக்கு? அதுவே ஒரு அதிசயம்.
ரொம்ப அழகான பதிவு.
நீங்க சொன்னதும் அந்த இது எல்லாமே சரிதான். ராப்பகல் இல்லை அப்படின்னா இரவும் பகலும் இல்லைன்னா அதுவும் எதுவும் இல்லை, நல்லது கெட்டதுன்னு இல்லை. அது மாதிரி பற்றில்லை அப்படின்னு ரெண்டு கருத்துக்களும்
பற்று இல்லாம இருக்கணும்.
நல்லா இருந்தது. Okay madam, live cut பண்ணிக்குவா?
Thank cut பண்ணிடுங்க.
வேற யார் வந்திருக்காங்க பாத்துறேன் ஒரு தடவை. மேடம் வரேன்னு சொன்னாங்க. சரி, ஓகே மேடம், லைவ் கட் பண்ணி.